மதுக்காரம்பட்டி கண்ணன் சார்பாக சத்திரப்பட்டி கோபி மாடு. ஒரு தங்க காசு விளாண்டா இல்லாட்டி சத்திர ஒரு அண்டா. அருமையான கால தங்க காசு. ஒரு ஆளு புடி. அருமையான மாடு. ஒரு ஆளு புடி. சூப்பர்யா. தங்க காசு மாட்டுக்கு ஒரு தங்க காசு. காலை வெற்றி பெற்றது. நீங்க நல்ல மாடியா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. அருமையான காளையா. சூப்பர். அருமையான காளை. போ, இப்ப பிடிச்சாலும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ப கூட புடி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் புடி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களது காலை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இப்ப கூட புடி. ஒரு ஆள் புடி. தொட்டு பாரு.
ஏய் மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாதீங்க, நல்ல கால மஞ்சள் போடாதீங்க.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையான விளையாட்டு,
அருமையான காலை. அடா அடா அடா. சூப்பர் சூப்பர். எல்லா கோட்டுக்கிட்ட பிடிச்சா செல்லாத, பிடிக்காத நண்பா. திருப்புவனம் துபாய் அருள் மாடு. APK Krishnamurthy Sampath நினைவாக வரக்கூடிய மாடு. LED TV. பாஜக மாவட்ட தலைவர் சார்பா ஒரு LED TV. அருமையான மாடு. சூப்பர்யா. அருமையான மாடு. சூப்பர். காலை வெற்றி பெற்றது. LED TV வாங்கிக்க. கையை தட்டி. வீர தமிழச்சி விஜி மாட்டின் பெயர் சொக்கன். டிவியா? LED டிவியா மாட்டுக்கு? LED டிவியா? அருமையான மாடு. ஒரு ஆள் புடி தொட்டு பாரு. திருநங்கை மாடு. அக்கா திருநங்கை அக்கா மாடு. கருங்குள மாடு. சொக்கனன் மாடு. அருமையான காளை. ஒரு ஆள் புடி. ஒரு LED TV.
அருமையான கால, அருமையான கால, அருமையான விளையாட்டு.
ஒரு LED TV. அருமையான ஆட்டம்டா. சூப்பர். ஆஹா ஆஹா சூப்பர்.
புடி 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 புடி.
அருமையான காலை. சூப்பர்ரா சூப்பர்ரா. அருமையான காலை. ஒரு ஆள் தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர்யா. காலை வெற்றி பெற்றது. தவசு மேடை அந்தோணி மாடு சுல்லான் மாடு.
ரிட்டர்ன் வருது.
ஒரு வயர் கட்டிலு. கபடி குழு வழங்கும் ஒரு வயர் கட்டிலு. சூப்பர். அருமையான காலை. ஆஹா அருமையான காலை. சூப்பர்யா சூப்பர். அருமையான காலை. ஒரு சீலிங் ஃபேனியா. வயர் கட்டில சீலிங் ஃபேனியா.
சூப்பர் சூப்பர்.
அருமையான காலை. சீலிங் ஃபேனியா. சூப்பர். அருமையான காடு. கொசவப்பட்டி சுல்லான் அவர்களது காலை.
ஏய் செச்சரை கொண்டாப்பா, பையனுக்கு செச்சரை கொண்டா.
தவசு மேடை அந்தோணி காலை. ஒரு சீலிங் ஃபேனு. அருமையான காலை. சூப்பர்யா சூப்பர்.
ஏய் கொஞ்சம் விட்டு விட்டு பச்சை பனியன் சொன்னா விட்டுருங்க.
காலை வெற்றி பெற்றது.
பச்சை பனி.
நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு சீலிங் ஃபேன். அருமையான காலை. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் மட்டும் புடி. சூப்பர். அருமையான காலை. நல்லா புடி. சூப்பர். ஆக ஆக சூப்பர். அருமையான காலை. சீலிங் ஃபேன் இல்ல, சைக்கிள் சைக்கிள். இந்த காலை பிடிச்சா சைக்கிள். விளாண்டா சைக்கிள். ரெக்ஸ் பிரதர்ஸ் சார்பாக கொண்டு வரப்பட்ட காலை. சேலம் மாவட்டம் காலை. சைக்கிள் சைக்கிள். அருமையான காலை. ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி. மேல ஏறாதவா. ஒரு ஆள் புடி. அருமையான காலையா. ஆகா ஆகா. தொட்டு பாரு தொட்டு பாரு. ஆகா. தேமுதிக ஜான் கென்னடி ஒன்றிய GR Velu அவர்களது காலை. அடுத்து வரக்கூடிய காலை GR Velu டாக்டர் விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் புடி. அருமையான கால. ஆகா அடா அடா அடா, அருமையான கால. ஒரு ஆள் புடி. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் பின்னாடி போயிருங்க. மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு பின்னாடி போயிருங்க. அருமையான கால. பாலமேடு ஜல்லிக்கட்டுல கார் வாங்கின மாடு. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல கார் வாங்கின கால. கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறந்த மாடு, நம்பர் 1 மாடு GR Velu காலை. வரக்கூடிய காலைக்கு பரிசு டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாட்டுக்காரர் பின்னாடி போங்க. அருமையான காலை நல்லா விளையாடுது, விட்டுருங்க. தயவு செஞ்சு மாட்டின் உரிமையாளர் பின்னாடி போங்க. அருமையான காலை. ஆகா அருமையான காலை. மாடு பிடி காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை திண்டுக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் எஸ் மயில்சாமி காலை தலைவர் வழங்கும் ஒரு பித்தளை. சூப்பர், அருமையான காலை. ராமன் டீ கடை வழங்கும் ஒரு பித்தளை பானை. சூப்பர்யா, அருமையானபடி விட்டுறாத. சூப்பர். இல்ல இல்ல, சூப்பர்யா, அருமையான காலை. ஆஹா, காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை IPS சார்பாக வின்சென்ட் மகன் வழங்கும் ஒரு பிரிட்ஜ். PR ஐயா அவர்கள் காலை. அருமையான காலை. PR ஐயா அவர்கள் காலை ஜெயிச்சிருச்சு. ஒண்டிச்சாமி கோவில் மாடு, சுத்த மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் புடி. வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் புடி.
புடி புடி புடி, வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, புடி.
நொண்டிசாமி கோவில் மாடு, நொண்டிசாமி கோவில் மாடு. ஒரு ஆள் புடி. வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் புடி, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அருமையான காலை, அருமையான காலை. புடிச்சு பாரு. சூப்பர், அருமையான காலை.
ஏய் வாழை பிடிக்காத, ஓட ரெண்டு அடி அடிப்பா.
வாழை பிடிக்காத மாட்டுக்காரர் வெளியே போ.
புடிச்சு பாரு, வாழை பிடிச்சா கிடையாது, வாழை பிடிக்காத.
ஏ மாட்டுக்கு சைக்கிள்யா, மாட்டுக்கு சைக்கிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்ல, சைக்கிள்.
ஏ மாடை புடி, பிடிச்சா ஸ்பெஷல் பிரைஸ் ஆடியோ தராரு, ஸ்பெஷல் பிரைஸ்.
அருமையான மாடு. புடி, புடிச்சு பாரு. ஒரு சைக்கிள்.
புடிங்க மாடை,
அருமையான காலை. புடிச்சு பாரு. ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது.
புடி புடி. ஏ நிப்பாட்டுப்பா.
காலை வெற்றி பெற்றது. அசால்ட் சேது, குட்டத்தாவரம்பட்டி அசால்ட் சேது. வெளியில போனன்பா நல்ல மாடு கெடுத்துக்காத. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர், அருமையான காலை. ஒரு ஆள் புடி. சூப்பர், அருமையான காலை. சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்காரு வெளியே போ, மாட்டுக்காரு வெளியே போ. அருமையான காலை. சூப்பர்யா, சூப்பர். ஒரு ஆள் மட்டும் புடி. அருமையான காலை. ஒரு சைக்கிள்யா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. நண்பா விட்டுருங்க. காலை வெற்றி பெற்றது, விட்டுருங்க. டாக்டர் விஜயபாஸ்கரன் ஐயா அவர்களது வெள்ளை கொம்பன். ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு தொட்டு பாரு. அருமையான காலை. சூப்பர், அருமையான காலை. வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். டாக்டர் விஜயபாஸ்கரன் ஐயா அவர்களது கருப்பு கொம்பன் காலை. பெரிய LED TV.
சூப்பர். ஆஹா, அடா அடா அடா, களமே அதிருதியா. ஆட்டம்னா ஆட்டம்னா சூப்பர்யா. காலை வெற்றி பெற்றது. டிவி டேபிள் வழங்கும் முள்ளிப்பாடி செபஸ்தியார் அவர்கள், முள்ளிப்பாடி தமிழச்சி அவுக்கக்கூடிய திருநங்கை அவர்கள் அவுக்கக்கூடிய காலை ஒரு வயர்கள். ஆகா சூப்பர், அருமையான காலையா. ஒரு வயர் கட்டில் கார் காலை வரக்கூடிய காலைக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர். இல்ல, காலை வெற்றி பெற்றது. GR Jallikattu பேரவை பிரிட்டோ அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வரக்கூடிய காலை தவசிமடை AAS travels அவர்களை காலை. ஏ கைத்தோட்டருக்கு பிடிக்காத, ஒரு நிமிஷம். ஒரு வயர் கட்டில். சூப்பர். இளந்தன்றல் இளைஞர் நற்பணி மன்றம் வழங்கும் ஒரு காலை ஒரு டிவி டேபிள், ஒரு டிவி டேபிள், ஒரு டிவி டேபிள். கழுத்துல பிடிக்காத. சூப்பர். கழுத்தை பிடிக்காத, கொம்ப பிடிக்காத நண்பா, கழுத்தை பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. சூப்பர்யா, அருமையான காலை. ஆஹா, காலை வெற்றி பெற்றது. ஒரு வயர்கட்டு மாடு திரும்பினதுக்கு அப்புறம் முடி. சூப்பர். இல்ல, தாமஸ் எக்ஸ்ராஜ் வழங்கும் ஒரு வயர்கட்டில் காலை வெற்றி பெற்ற விற்று. பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. உங்க அலும்புக்கு இது கிடையாது, உங்க அலும்புக்கு இது கிடையாது. நோட்டீஸ்ல போட்டாச்சு. மாட்டோட ரெண்டு பேர் தான் வரணும். நல்ல மாடு பிடிக்காத மாடு பிடி வீரர் பிடிக்காத மாட்டை பிடிக்காத. சுகு அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாடு, வன்னிய பரப்பட்டி மாடு. ஒரு வயர் கட்டிலு, ஒரு வயர் கட்டிலு.
ஏய் போட்டுப்ல விடுறா மாட்டுக்காரா.
சூப்பர். ஏ எல்லா கோட்டுக்கு பின்னாடி போயா மாட்டுக்காரங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் 10,000 ரூபாய் சக்தி அவர்களது காலை.
ஏ 10,001 10,001 போடு போடு அடிட்டு போட்டு.
அருமையான மாடு, அருமையான புடி. 10,000 ரூபாய் மாட்டுக்கார் வழங்கும் 10,000 ரூபாய்.
அடே
இல்ல இல்ல, நல்லா புடி, நல்லா புடி.
இல்ல பிடிக்கல பிடிக்கல பிடிச்சல பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
இல்ல, அருமையான காளையா. சூப்பர். விட்டுருங்க, பிடிக்காதீங்க, விட்டுருங்க.
வாப்பா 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 போடுப்பா போடுப்பா.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, விட்டுருங்க. காளை வெற்றி பெற்றது, விட்டுருங்க. அடுத்து வரக்கூடிய காளை பாருங்க.
ஏ ஏ காலை ஓனர் யாருப்பா?
மாடு போய்கிட்டு மாமா, மாடு போய்கிட்டு இருங்க. ஒரு வயர் கட்டிலியா. சூப்பர்யா, அருமையான அப்படி கையை தட்டி உற்சாகப்படு. சூப்பர்யா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
விடு. போதும்டா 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 ராஜா, புடி ராஜா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
54 பிரைஸ் கொடுப்ப.
54ஆம் நம்பருக்கு வயர் கட்டில் கொடுத்துறியா.
அப்ப பிரைஸ் வாங்கப்பா. பிரைஸ் மாட்டுக்காரங்க கொஞ்சம் கூட்டி போங்க, மாட்டுக்காரங்க கொஞ்சம் கூட்டி போங்க.
காலை கட்டவளா இல்ல போ, கட்டவளா இல்ல போ.
ஏய் என்னப்பா இது? புழுதிய கிளப்புதப்பா, என்னப்பா?
மாட்டுக்காரருக்கு ஆறுதல் பரிசு ஒண்ணு கொடுத்துருங்க அண்டா.
ஏய் பாத்துக்க, அந்த கூட்டத்தை கொஞ்சம் கலைச்சி விடுங்கப்பா. பச்சை பனியன் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி போங்க. அங்கிட்ட.
சூப்பர்யா, அருமையான மாடு, சூப்பரு.
சூப்பர்யா. ஆஹா, காலை வெற்றி பெற்றது. கோவில் காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு கேஸ் அடுப்பு, ஒரு கேஸ் அடுப்பு. இல்ல, அருமையான காலை, சூப்பர், அருமையான காலை.
விட்டுட்டு
ஒரு ஆள் புடி, ஒரு மினி கேஸ் அடுப்பு. ஓமாதா மினி வேன் சர்வீஸ் வழங்கும் ஒரு மினி கேஸ் அடுப்பு. காலை கா விஜயன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா, மகாலட்சுமி வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். சூப்பர், அருமையானபடி விற்றாத. இல்ல, காலை வரக்கூடிய டிவிகே குரூப்ஸ் அவர்களது காலை அருமையான மாடு.
சூப்பர் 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 சூப்பர்.
காலைக்கு பரிசு. ஒரு டேபிள் மாடு சுத்துனா ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, நல்லபடி. இல்லை, காலை வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் சார்பாக ஒரு அண்டா, அந்தோனியார் சங்கத்தின் சார்பாக ஒரு அண்டா. சூப்பர், அருமையானபடி. அல்ல, சூப்பர்யா. சீலிங் ஃபேனியா, நாம் தமிழர் கட்சி நண்பர்கள் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனியா. அந்த மாட்டு இப்படி ஒரு ஆள் இப்படி ஒரு சீலிங் ஃபேனியா. நாம் தமிழர் கட்சி சார்பாக வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். ஒரு ஆள் இப்படி. சூப்பர்யா, அருமையான காலை. சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்ற சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு. ஒரு வயர் கட்டிலியா, ஒரு வயர் கட்டிலு. சூப்பர், அருமையானபடி விட்டுறாத. இல்ல, அருமையானபடி, ஆனா விட்டுட்டார். இன்னும் ஒரு சுத்து பிடிச்சிடலாம், விடு. ஒரு வயர் கட்டில் புடி, இப்ப பிடிச்சாலும் ஒரு வயர் கட்டில் புடி, புடி. அருமையான மாடு, அருமையான காலை, சூப்பர் மாடு, புடி. ஆரம் அருண் மாடு, சூப்பர், அருமையான புடி, புடி. இல்ல இல்ல, இப்ப பிடிச்சாலும் வயர் கட்டில். சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர். காலை வெற்றி பெற்றது. காலை கார்த்தி நினைவா நத்தம் சபல ஒரு வயர் கட்டு. சூப்பர்யா, சூப்பர்யா, காலை வெற்றி பெற்றது. ஒரு wire Sivakasi Kathiresan king fires boys மாடு கைத்தோட வருது. விட்டுருங்க, விட்டுருங்க, போட்டு மேல இருக்க பராமரிப்பு குழு மாட்டுக்காரரு. அருமையான மாடியா, கைத்தோட விட்டு இப்படி இது பண்ணிட்டீங்களே. நல்ல மாடியா, ஒரு மெத்தையா. ஏ மேல ஏறிக்க நண்பா. அருமையான மாடு, இப்படி கைத்தோட விட்டு கெடுத்துட்டீங்க நண்பா. சூப்பர் மாடுயா, அருமையான மாடு.
மாப்பிள்ள கைத்தோட வந்தா யாருக்கும் பிரைஸ் கொடுக்காதீங்க மாப்பிள்ள. எல்லாரும் சங்கடப்படுறாங்க, எதுக்கு அதுக்கு வீட்டிலேயே பிடிச்சி வச்சுக்கலாம்லங்கிறாங்க.
எஸ் காமாட்சிபுரம் சந்தன கருப்புசாமி மாடு.
போடு ஆட்டு ஆட்டு அப்படி போடு, அப்பதான் சரியா வரும்.
ஒரு ட்ரெஸ்ஸிங், ஒரு பித்தளை அண்டா, ஒரு பித்தளை அண்டா.
ஏப்பா கொஞ்ச நேரம் இருந்து கூட அனுப்பிச்சு விடுங்கப்பா.
சூப்பர்யா, அருமையான காலை. காலை அப்படி சூப்பர்யா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வழங்கும் ஒரு சைக்கிள் நத்தம்பாடிப்பட்டி கமல் மாடு. கேஜி பாண்டியன், மரவப்பட்டி கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, அருமையான மாடு. ஆகா, தொட்டு பாரு, தொட்டு பாரு. கிராமத்து மாடியா, எங்க கிராமத்து மாடியா, அருமையான மாடு. நத்தம்பாடிப்பட்டி கமல் மாடியா, சூப்பர். வரக்கூடிய ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
போங்க போங்க.
மறிக்காத மாட்டை, மறிக்காத விட்டு.
அருமையான மாடியா, சூப்பர்யா. சந்தப்பேட்டை துறை மாடு, ஒரு டைனிங் டேபிள். அருமையான காலை புடி, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏ கூட்டம் போப்பா, நீனு மாட்டுக்காரங்க போப்பா,
மாட்டுக்காரர் பின்னாடி போ, ஒரு ஆளு புடி.
மாட்டுக்காரங்க போ சொல்லுப்பா.
மாட்டுக்காரர் பின்னாடி புடி, மாட்டுக்காரர் பின்னாடி போ, ஒரு ஆளு புடி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க. ஒரு ஆளு புடி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க. அருமையான காலை, ஒரு ஆளு புடிச்சு பாரு.
ஏய் வால் பின்னாடி போகாத, வால் பின்னாடி போகாத நீ.
மாட்டுக்காரர் பின்னாடி போயிரு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthi, GR காளி மாடு.
தம்பி அந்த வெள்ளை சட்டைக்காரங்களா எதுக்கு வர்றாங்க வரிசையா?
அண்டா இல்ல சீலிங் ஃபேனியா, அந்த மாட்டுக்கு சீலிங் ஃபேனியா. அருமையான மாடியா, புடிச்சு பாரு. GR காளி மாடு, புடிச்சு பாரு, ஒரு ஆள் புடிச்சு பாரு. காலை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்பட்டம் வத்திப்பட்டி மணி மாடு. சிக்கந்தர் பாச்சா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான புடி. விஸ்வநாதன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. அடாடா, அருமையான ஒரு அண்டா. மாடு விளாண்டா. ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிளியா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. காலை வெற்றி பெற்றது. நத்தம் காமராஜ் நகர் பத்திரகாளியம்மன் கோவில் மாடு, கபாலி மாடு. RVN Kannan வழங்கும் ஒரு அண்டா. அருமையான காலை. சூப்பர்யா, வால் எடுக்காத மாட்டுக்காரர், வால் எடுக்காத. காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய காலை நொண்டி இல்ல, அருமையான காலை, அருமையான காலை. சூப்பர் சூப்பர் மாடு. ஆஹா, வருங்காலத்துல விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள் வழங்கும் சிறப்பு பரிசு இந்த காளைக்கு.
புடி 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 காலையிலே புடிங்க பார்க்கலாம்.
இந்த காளையின் உரிமையாளருக்கு விஜயபாஸ்கர் ஐயா வழங்கும் சிறப்பு பரிசு. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அந்த மாட்டுக்கு மதுரை மாவட்டம் கப்பலூர் முத்துக்கருப்பன் மாடு. மதுரை மாவட்டம் கப்பலூர் முத்துக்கருப்பன் மாடு. வரக்கூடிய காளைக்கு பரிசு ஒரு அண்டா. ஒரு ஆள் புடி, ஒரு பித்தளை பானையா, ஒரு பித்தளை பானை, ஒரு ஆள் புடி. சூப்பர், ஒரு ஆள் புடி, ஒரு பித்தளை பானை. அருமை, அருமையான மாடு, அருமையான வீரன். சூப்பர்யா. இல்ல இல்ல, காளை வெற்றி பெற்றது. கழுத்தை பிடிக்காத, கழுத்தை பிடிக்காதீங்க. சூப்பர்யா. நமது காளை வெற்றி பெற்றது. நமது ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு பகத்சிங் கபாடி குழு சார்பாக வந்த மாடு திண்டுக்கல் காமாட்சிபுரம் சந்தன கருப்புசாமி மாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
போயா, இங்க யாரும் இருக்க கூடாது மைதானத்துல. தம்பி கிளம்பி போ.
பகத்சிங் கபாடி குழு சார்பாக வந்த மாடு திண்டுக்கல் மாவட்ட காமாட்சிபுரம் சந்தன கருப்புசாமி RS groups மாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆளு புடி, பகத்சிங் கபடி குழு சார்பாக அந்த மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் திருப்பதி வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர், அருமையான படி, அருமையான படி. மாடுபிடி வீரர் சூப்பர்யா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற கால சூப்பர், அருமையான கால. ஆகா வரக்கூடிய காலை சூப்பர், அருமையான கால சூப்பர்யா, சூப்பர், சிறப்பான மாடு. வரக்கூடிய காலை ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, dressing table, dressing table super, அருமையான மாடு. ஒரு ஆள் மட்டும் படி. ஆகா அடா அடா அடா, அருமையான ஆட்டம்டா சார், சூப்பர். காலை வெற்றி பெற்றது. டோக்கன் வாங்கி.